மேஷராசி நேயர்களுக்கு வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் சந்திர கிரகணத்தால் உங்கள் ராசிக்கு என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சந்திர கிரகணங்கிறது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி நிற்குங்க. சூரியனோட வெளிச்சத்தால் பூமியோட நிழலை வந்து சந்திரன் கடக்கும் போது அந்த நிழல் சந்திரன் மேலே விழுகும் போது தான் சந்திர கிரகணம்ன்றது ஏற்படுதுங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணம் எப்போ வருதுன்னா செப்டம்பர் 7ங்க, ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:58 இருந்து அதிகாலை, அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணி அளவில் நடக்குதுங்க. இந்த நேரத்துக்குள்ளே சந்திர கிரகணம் நடந்து முடிஞ்சிருது. சரி, இந்த சந்திர கிரகணம்ன்றது சந்திரன் ராகுவோட இணைகிறதுனால ஏற்படுதுங்க. சரி, இந்த மாதிரி கிரக நிலைகள் மேஷ ராசிக்கு என்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேஷ ராசி காலபுருஷ சக்கரத்தோட முதல் ராசிங்க. செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட ராசிங்க. எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. சுறுசுறுப்புன்றது உங்ககிட்ட எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி அடிக்கடி கோவப்படுற ஆளாகவும் இருப்பீங்க. அடிக்கடி டென்ஷன் ஆகக்கூடிய ஆளாகவும் இருப்பீங்கங்க. சரி, உங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் என்ன விதமான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றதையுமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ கோச்சார கிரக நிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான், 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 5ஆம் இடத்துல சூரியன் புதன் மற்றும் கேது, 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 9ஆம் இடத்துல ராகு சந்திர பகவான் மற்றும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, இந்த கிரகநிலைகள் வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு இருக்குங்க. சரி, சந்திர கிரகணம் சந்திரன் ராகுவோட இணைகிறதுங்க. எந்த நட்சத்திரத்தில் இணைகிறாங்க அப்படின்னா, எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் இணைகிறாங்க அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசியான கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது குரு பகவானோட நட்சத்திரத்தில் ராகுவும் சந்திரனும் இணைகிறது சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சரி, இதனால என்ன விதமான மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி இப்போ 11ஆம் இடத்துல ராகுவோட இணைய போகிறாரு. இதனால என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மன ரீதியாக சில குழப்பங்கள்ன்றது வந்துக்கிட்டே இருக்குங்க. எதையாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்கங்க. மனதளவில் ஒரு அமைதின்றது இருக்காதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க.
இல்லைன்னா ஏதாவது ஒரு குழப்பம்ன்றது உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தேவையில்லாமல் பயந்துக்கிட்டும் இருப்பீங்கங்க. வாழ்க்கையில் அடுத்து என்ன நம்மளுக்கு என்ன நடக்க போகுதோ, இல்லை இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இதெல்லாம் நல்லபடியாக முடியுமா, இல்லை இந்த ஒரு காரியம் வந்து நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், இதெல்லாம் நல்லபடியாக முடியுமா, நல்லபடியாக இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு பயம்ன்றது உங்ககிட்ட மனதளவில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த காலகட்டத்தில், அதாவது 6, 7, 8 இந்த கிரகணத்தை ஒட்டிய நாட்களில் நீங்கள் மனதளவில் கொஞ்சம் தைரியமாக இருக்கணுங்க. மனசையுமே ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுறதுங்கிறதுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது அதிகமாக கவனத்தோடு இருக்கணுங்க. அது மாதிரி நீங்கள் நடைப்பயணமாக போகிறீங்கனாலுமே அதுலேயுமே கவனம் தேவை. மேலும் தாயார் விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணுங்க. அவங்களுக்கும் ஏதாவது உடல்நலக்குறை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்சளவு அம்மாவோட விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக இருந்துக்கணும். மேலும் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையுமே முயற்சி செய்ய வேண்டாங்க. ஒரு செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. ஏன்னா செப்டம்பர் 15க்கு மேலே மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல விதமான மாற்றங்கள்ன்றது நடக்க போகுதுங்க. அதுக்கு தனி ஒரு வீடியோவாகவே நம்ம சேனலில் போடுவோம். அதனால் நீங்கள் இந்த காலகட்டம் செப்டம்பர் 15 வரையுமே நீங்கள் சொத்து சேர்த்து வைக்கணும், இல்லை வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை ஏதோ ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை அதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை எல்லாமே தள்ளி வைங்க. இந்த செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களோட முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுமே நல்ல விஷயமா பார்க்கப்படலைங்க. 5ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் கேதுவோடு இணைகிறாருங்க. இருந்தாலும் 5ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறதுமே நல்ல விஷயமாக தாங்க பார்க்கப்படுது. இருந்தாலுமே குழந்தைகள் விஷயத்தில் ஏதாவது சில பிரச்சனைகள், சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அவங்க படிப்பில் வந்து கவனம் செலுத்தாமல் இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க பேச்சை கேட்காம இருக்கலாம். சின்ன பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி இருக்கலாம். பெரிய பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை வந்து தாமதமாகலாம். இல்லைன்னா திருமணம் தாமதமாகலாம். இந்த மாதிரி உங்களோட பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது இது எல்லாமே இந்த கிரகணத்தை ஒட்டிய நாட்களில் தான், சரிங்களா? சரி, வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வயிறு உப்பிசம், அல்சரு, அசிடிட்டி, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி வயிறு சார்ந்த உடல் உபாதைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு கண் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க.
தலைவலி, இந்த மாதிரி தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே சிறிய அளவு பிரச்சனைகளாக தாங்க இருக்கும். ஏன்னா என்ன இருந்தாலும் 5ஆம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பெற்று சிம்மத்தில் இருக்கிறதுனால எதுவுமே பெரிய அளவில் வராதுங்க. மேலும் இந்த மாதிரியான இந்த சந்திர கிரகணத்தப்போ இந்த மாதிரியான மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்கிறேன்ல, இதுவுமே பெரிய அளவில் வராதுங்க. ஏன்னா என்ன இருந்தாலுமே அது பௌர்ணமி அன்னைக்கு தாங்க இந்த கிரகணம்ன்றது ஏற்படுது. ஆமாங்க, அதாவது பௌர்ணமி சந்திரன் வந்து முழு ஒளித்தன்மையோடு தாங்க இருப்பாங்க என்ன இருந்தாலும். மேலும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து திக்பலம் பெற்று இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சிறிய அளவில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பெரும்பாலும் இந்த கிரகணம் வந்து உங்களுக்கு ஒரு யோகமான பலன்களையே செய்யுங்க. அதாவது சாதகமான பலன்களையே உங்களுக்கு செய்யுங்க. மேஷ ராசிக்கு வருகின்ற காலம் ஒரு பொற்காலமாகவே இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே குரு பார்வைக்கு வராரு, குரு மங்கள யோகத்தில் இருக்க போகிறாருங்க. அதுக்கான நம்ம முழு பதிவு வீடியோவை நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாங்க. சரிங்களா? என்ன இருந்தாலும் இந்த கிரகணம் அப்போது நீங்கள் இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அதுவுமே முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இப்போ 6ஆம் இடத்துல இருக்காருங்க. அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குடும்பத்தில் ஏதாவது பேச்சுவார்த்தை தகராறு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இல்லைன்னா ஏதாவது கோர்ட்டு கேஸு, சிறிய அளவில் பிரச்சனை இந்த மாதிரி வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. இல்லைன்னா சில பேருக்கு கடன் வாங்குகிற சூழல் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்திலுமே அக்கறை வேணுங்க. ஏன்னா உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. சில சில தொந்தரவுகள், உடல் சார்ந்த ஏதாவது நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அக்கறைன்றது அவசியமாக பார்க்கப்படுது. மேலும் கடன் வாங்க போகிறீங்கன்னா நல்லா நீங்கள் யோசித்து நிதானமாக வந்து கடன் வாங்குங்கங்க. ஏன்னா அவசரப்பட்டு யோசிக்காமல் நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா அதனால பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கடன் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்குமே வேலை சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. நீங்கள் ஏதாவது அவசரப்பட்டு ஏதாவது பேசுவீங்க, இல்லைன்னா அவசரப்பட்டு ஏதாவது ஒரு செயல் செஞ்சிருவீங்க. இதனால ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா கோவப்பட்டு ஏதாவது சண்டை போடுற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது இதெல்லாம் இந்த ப்ரைவேட் ஜாப்பு இந்த மாதிரி தனியார் துறையில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால நீங்கள் உத்தியோக ரீதியாகவுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க, பொறுமையோடு தாங்க நீங்கள் வேலை பார்க்கணும். தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படாதுங்க. ஆனால் லாபம்ன்றது நல்ல விதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல ஒளிச்சந்திரன் இருக்கிறதும் அதை வந்து குரு பார்க்குறதுங்க. குரு பார்வை வந்து கோடி நன்மைங்க. அதுவும் 11ஆம் இடம் வந்து நல்ல நிலைமையாக இருக்குதுங்க. அதனால தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம்ன்றது ஏற்படுங்க. உங்களோட வருமானமும் அதிகரிக்குங்க. காசு பணம் நிறைய சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க.
அதனால் தொழில் பண்ணுறவங்களுக்குமே சிறந்த காலகட்டமாக இருக்குதுங்க. உத்தியோகம் பார்க்குறவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்க, இல்லைனா புதுசாக ஏதாவது முடிவுகள் எடுக்கிறீங்க, இல்லை வேறு வேலைக்கு மாற போகிறீங்க, இல்லைனா தொழிலை வந்து நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு டெவலப் பண்ணலாம் இருக்கீங்க அப்படின்னு எந்த ஒரு புது முயற்சிகள் முடிவுகள் வந்து தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரையுமே நீங்கள் எந்த முடிவுகள் நீங்கள் எடுத்தாலுமே அதை கொஞ்சம் நீங்கள் அவசரப்பட்டு எடுத்து அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்க. செப்டம்பர் 15க்கு மேலே உங்களோட முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். சரிங்க, சந்திர கிரகணம் 7ஆம் தேதி நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியாச்சு. 7ஆம் தேதி இரவில் இருந்து 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணி அளவில் நடந்து முடியுது. அதனால் அடுத்த நாள் மறுநாள் வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடுங்க. சரி, அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.